வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா பாகற்காயை பற்றி பார்ப்போம். பாருங்கள், பாகற்காய் கசப்பானது, அது பேர்லேயே இருக்குது பாகற்காய், பாகு அற்ற காய். பார்த்திங்கன்னா அது சுகருக்கு நல்லது. கசப்பு சுவையை நம்ம எடுத்துக்கணும், எப்படியும் எல்லா சுவையும் எடுத்துக்கணும். அது மாதிரி கசப்பு சுவையும் நம்ம எடுத்துக்கிடணும், உடம்புக்கு நல்லது. அது சுகரை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இதில் பாகற்காயிலே நிறையா வகை இருக்குது. மிதி பாகல், குண்டு பாகல், நீட்டு பாகல்னு. வாங்க எங்கள் வீட்டில் ஒரு நீட்டு பாகல், மிதி பாகலும் போட்டிருந்தேன், அப்பப்போ காய்க்கும். இப்போ ஒரு நீட்டு பாகல் காய் இருக்குது, அது பார்ப்போம். பாருங்கள், நல்லா கடையில் வாங்கிட்டு வந்த நீட்டு பாகற்காயில் இருந்த விதையை தான் போட்டேன். ஆஹா, கீழே விழுந்துட்டு. அப்படி பாகற்காய் ரொம்ப நல்லது. இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Happy gardening. இதுதான் பாகற்காய் விதை பூ, சாரி, இது பாகற்காயோட பூ. நல்லா மஞ்சள் கலரில் அழகாக இருக்குது. பாகல் இலையெல்லாம் தண்ணியில் போட்டு அதை கால் பாதத்தில் நனைய வச்சோம்னா பாதத்துக்கு நல்லது, சுகரையும் குறைக்கும், அந்த பாத எரிச்சல் தீரும். இப்படி பாகற்காயை வளர்த்து அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.